بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சூரத்துல் ஃபுர்கான் என்று சொல்லப்படக்கூடிய 25வது அத்தியாயத்தினுடைய 63வது வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், இபாது ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று ஆரம்பிப்பான். அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் என்று இந்த வசனத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட அவர்களுடைய பண்புகளாக, அவருடைய தன்மைகளாக 12 விஷயங்களை சொல்வான். அந்த 12 விஷயங்களிலே முதலாவது 10 விஷயங்கள் அவருடைய குணங்கள், அவருடைய கேரக்டர் சம்பந்தமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய மீதி 2 வசனத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய பிரார்த்தனை சம்பந்தமாக சொல்லுவாங்க. ஆக 12 விஷயங்கள், 12 தன்மைகளை இந்த வசனத்திலிருந்து அல்லாஹ் தொடங்குகின்றான். இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அன்பிற்கினிய சகோதரர்கள், நண்பர்களே, அல்லாஹ்வுடைய அடிமை என்று ஒருவன் எப்பொழுது சொல்ல முடியும் என்று சொன்னால், ஒரு மனிதன் நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன் என்பதை எப்பொழுது அவரால் டிக்ளேர் செய்ய முடியும் என்று சொன்னால், யாரிடத்திலே ஈமானுடைய அச்சம் இருக்குமோ, என்னுடைய ஈமான் உண்மையிலே நான் ஈமான்தாரியாகத்தான் இருக்கின்றேனா, என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் உண்மையான ஈமானாகத்தான் இருக்கிறதா என்கின்ற அச்சப்பாடு யாருடைய உள்ளத்திலே மிகைத்துக் கொண்டே போகிறதோ அவர்தான் உண்மையான இபாது ரஹ்மானாக இருக்க முடியும். சஹாபாக்கள் தங்களுடைய ஈமானை குறித்து அதிகமாக அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பிற்கினிய சகோதர நண்பர்களை, யாரை சொல்கிறேன்? சஹாபாக்களை பற்றி சொல்கிறேன். சஹாபாக்களை போன்று இந்த உலகத்திலே சிறந்தவர்கள், சிறந்த மக்கள் இந்த உலகத்தில் இதுவரை தோன்றியதும் கிடையாது, இனிமேல் தோன்ற போவதும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சிறந்த அடியார்களாக, சிறந்த மக்களாக, சிறந்த மனிதர்களாக வாழ்ந்த அவர்களே பலர் எப்படி இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நான் கொண்டிருக்கக்கூடிய ஈமான் உண்மையானது தானா, நான் தொழுகக்கூடிய தொழுகை, இன்னும் பல வணக்கங்கள், இது அனைத்தையுமே இறை பொருத்தத்திற்காக, இறை திருப்திக்காக தான் செய்கின்றன என்கின்ற அச்சம் அவர் அதிகமாக நிலைத்திருக்கும். ஒரு தாய் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் என்னுடைய வாழ்நாளிலே கிட்டத்தட்ட 40 சஹாபாக்களை சந்தித்திருக்கின்றேன். நான் என்னுடைய வாழ்நாளிலே கிட்டத்தட்ட 40 சஹாபாக்களை சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் அனைவருமே தன்னை குறித்து எங்கே ஒரு உள்ளத்திலே நயவஞ்சகம் புகுந்து விட்டதா என்கின்ற அச்சப்படக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்று தனக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்களை பார்த்து ஒரு தாவி அவர்கள் சொல்கின்றார். நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பிறகு மதீனாவிலே ஒரு வாழ்க்கையிலே அதிகமாக முனாஃபிக்கர்களும் இருந்தார்கள். முனாஃபிக்னா யாரு? வெளியில பார்க்கறதுக்கு நம்மை போன்று அவரும் தொழுவார், அவரும் நோன்பு நோற்பார், அவரும் போரிலும் கூட கலந்து கொள்வார். ஆனால் உள்ள அளவிலே அவரை இஸ்லாத்தை விரும்பக்கூடியவராக இருக்க மாட்டார். அவர் உள்ளம் தொழுகை விரும்பாது, அவர் உள்ளம் நோன்பை ஏற்காது. ஆனால் வெளிப்படையிலே நானும் ஒரு முஸ்லீம் என்று காட்டிக்கொள்வார். இதுதான் நயவஞ்சகத்தனம். இந்த நயவஞ்சகர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூட தன் விரலால் சுட்டி காட்டவில்லை, இவரெல்லாம் நயவஞ்சகர் என்று எந்த சஹாபாக்களிடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியதே கிடையாது தன்னுடைய இறுதி காலம் வரையில். என்றாலும் தன்னுடைய கடைசி காலத்திலே ஒரே ஒரு சஹாபியை மட்டும் கூப்பிட்டு, ஹுதைஃபா என்று நினைக்கிறேன், அந்த சஹாபியை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலே முனாஃபிக்காக இருக்கின்றார் என்கின்ற பட்டியலை அந்த ஒரு சஹாபியிடம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். யாரிடத்திலும் கூறவும் கூடாது என்பதாக, யாரிடத்திலும் கூறக்கூடாது என்கின்ற நிபந்தனையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் மட்டும் சொல்லிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் போய்விட்டது. அதன் பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம் வருகிறது, அவருடைய ஆட்சி வருகிறது. பிறகு அதன் பிறகு இரண்டாவது ஹலீஃபாவாகிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது. அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே இந்த ஹுதைஃபா என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபியை அழைத்து கேட்கின்றார்கள், ஹுதைஃபாவே, உன்னிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நயவஞ்சகர்களுடைய முனாஃபிக்கின்களுடைய பட்டியல் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த பட்டியலிலே என்னுடைய பேரும் இருக்கிறதா என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு ஆடி போயிடுறாங்க. ஹலீஃபாவே, உமரே, என்ன வார்த்தையை நீங்கள் சொல்லுகின்றீர்கள்? நீங்கள் முனாஃபிக்குடைய பட்டியலில் இருப்பீர்களா? என்ன வார்த்தையை சொல்லுகின்றீர்கள் என்று எதிர்கேள்வி கேட்கின்றார் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஒவ்வொருவருமே எங்கே நான் முனாஃபிக்காக இருப்பேனோ என்கின்ற அச்சத்தோடு தான் அவர் ஒவ்வொரு நல்ல அமலையும் செய்யக்கூடியவராக இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இவர்கள் தான் உண்மையிலேயே இபாதுர் ரஹ்மான். இபாதுர் ரஹ்மான் என்று சொன்னால் அவருடைய ஈமானை குறித்து அச்சப்படக்கூடியதாக இருப்பார்கள். அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, அஹ்மது பின் ஹம்பல் கேள்விப்பட்டிருக்கலாம். மிகச்சிறந்த இமாம்களிலே அவர்களும் ஒருவர். கிட்டத்தட்ட தங்களுடைய கரத்தாலே 50,000 ஹதீஸ்களை எழுதியவர்கள். கால ரசூலுல்லாஹ், கால ரசூலுல்லாஹ் என்று கிட்டத்தட்ட 50,000 ஹதீஸ்களை எழுதியவர்கள் தான் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ்.
அவருடைய கடைசி காலத்திலே அவருடைய மாணவர்கள் எல்லாம் அவர் சுற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தல்கீன் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். கடைசி காலம் சக்கராத்துடைய நிலையில் இருக்கின்றார்கள். உயிர் இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே வினாடிகளிலே போகக்கூடிய நிலையில் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு தல்கீன் செய்கின்றார்கள், கலிமாவை யாவும் ஊட்டுகின்றார்கள். ஆனால் அவர்கள் கலிமாவை சொல்லாமல் பாத கல்லா பாத கல்லா என்கின்ற வார்த்தையை மட்டுமே சொல்கின்றார். ஒரு காலம் முடியாது, ஒரு காலம் முடியாது என்கின்ற வார்த்தையவே அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மாணவர்களாம் ரொம்ப மனவேதனையாக போயிடுச்சு. ஒரு மிக சிறந்த இமாம், எக்கச்சக்கமான ஹதீஸ்களை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே ஹதீஸை அறிவிப்பதற்காக வேண்டியே செலவழித்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அறிஞராக இமாமாக இருந்த இவர்கள் தன்னுடைய கடைசி காலத்திலே கலிமாவை கூறாமல் அதற்கு மாற்றமான வார்த்தையை சொல்கின்றார்களே, அந்த வார்த்தையினுடைய அர்த்தமும் பொருளும் கூட நமக்கு விளங்க மாட்டேங்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றார்கள். அதே நிலையிலே அவருடைய காலமும் முடிந்து விடுகிறது. வஃபாத்தும் இந்து காலம் ஆகிவிடுகின்றார்கள், வஃபாத்தும் ஆகிவிடுகின்றார். சில நாட்களுக்கு பிறகு அவருடைய மாணவருடைய கனவிலே அஹ்மது ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வருகின்றார்கள். அப்பொழுது மாணவர் கனவிலே கேட்கின்றார், ஆசிரியரே, உங்களுக்கு நாங்கள் தல்கீன் சொல்லிக் கொடுத்தோம், கலிமாவை சொல்லிக் கொடுத்தோம். தன் கடைசி காலத்தில் யாரோட நாவிலிருந்து கலிமா வருகிறதோ அவர் சொர்க்கவாசியாக ஆகிவிடுவார் என்பதனால் நாங்கள் உங்களுக்கு என்ன செஞ்சோம், ஒன்றுக்கு பல முறை நாங்கள் தல்கீன் செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் அதற்கு மாற்றமாக பாத கல்லா பாத கல்லா என்கின்ற வார்த்தையை சொன்னீர்களே, ஏன் இவ்வாறு சொன்னீர்கள் என்று அவருடைய மாணவர் கேட்கும் பொழுது அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கனவுகளை அந்த மாணவருக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். என்னுடைய கடைசி காலத்திலே நான் சக்கராத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஷைத்தான் என்னிடத்திலே வந்தான். ஷைத்தான் எனக்கு அருகாமையில் வந்து அவன் சொன்னான், அஹ்மதே, இத்தனை நாள் உங்களை நான் வழிகெடுக்கிறதுக்கு எவ்வளவோ போராடினேன், ஆனால் ஒரு காலம் உங்களை என்ன ஜெயிக்க முடியல. ஆனால் கடைசியில உங்களுடைய காலம் முடிய போயிருது. அதனால என்ன பண்ணீங்க, இந்த நேரத்துல நீங்கள் என்னுடைய சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவன் எனக்கு என்ன பண்ணான், சர்டிபிகேட் கொடுத்தான். நான் சொன்னேன், இல்ல, கல்லா பாத கல்லா, ஒரு காலம் இல்ல, எதுவரை எனக்கு ரூஹ் போகுமோ அதுவரையிலும் உன்னுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னால தப்பித்துக் கொள்ளவே முடியாது. இந்த நிலையிலும் என்னுடைய கடைசி வினாடி வரையிலும் என்னுடைய ஈமானை குறித்து நான் அஞ்சியவனாகத்தான் இருக்கிறேன் என்கின்ற வார்த்தையை நான் அவனிடத்திலே சொன்னேன். அதுதான் நான் அவனிடத்தில் திருப்பி திருப்பி சொன்னது. உங்களுக்கு புரியவில்லை என்பதனாலே நீங்கள் அவ்வாறு கேள்வி கேட்கிறீர்கள் என்பதாக அஹ்மது பின் ஹம்பல் தன்னுடைய மாணவருக்கு அதற்கான பதிலை சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, நாம் எல்லோருமே இபாதுர் ரஹ்மான் என்று சொன்னால் முதலாவதாக அவர் தன்னுடைய ஈமானை குறித்த அச்சம் இருக்க வேண்டும், அச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியில நடந்தார்கள் என்று சொன்னால் பணிவோடு நடப்பார்கள். இப்போ பணிவோடு நடக்கிறது என்ன? இந்த நடையில வந்து ரொம்ப பணிவா அப்படியே அப்படியே இதான் நடக்கிறது, இதான் பணிவா அப்படின்னு சொன்னால் மார்க்க அறிஞர்கள் அதற்கு பல்வேறு விளக்கங்கள் சொல்கின்றார்கள். ஒன்று, நடக்கிறது என்று சொன்னால் வெறுமன நடை மட்டுமல்ல, நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே எனது நிதானம் இருக்க வேண்டும். நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நிதானம் இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி, ஒரு வியாபாரத்தை தொடங்குறோம் என்று சொன்னால் அறக்க பறக்க அவசரப்பட்டு வியாபாரத்தை உடனே தொடங்குறது அப்படின்னு அல்ல. அந்த வியாபாரம் சரியா தப்பா, லாபமா நஷ்டமா, அதில் உள்ள ஏற்ற இறக்கங்கள் என்ன என்பதெல்லாம் அறிந்து அதன் பிறகு ஆழம் பார்த்து காலை விடுவது. ஒரு தொழிலை செய்தாலும் அதே மாதிரிதான். எந்த ஒரு விவகாரத்தை நீங்கள் எடுத்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அதில் உடனே வந்து என்னது அதில் மூழ்கி விடாமல், அதை தொடங்கி விடாமல் அதனுடைய சாதகங்கள் பாதகங்கள் அனைத்தையும் அறிந்து விளங்கி அதன் பிறகு அந்த காரியத்தில் ஈடுபடுவது இருக்கிறது. இதுதான் பணிவாக நடக்கிறது என்பதாக ஒரு அர்த்தம் சொல்லப்படுகிறது. இன்னொன்று என்னவென்று சொன்னால், பணிவாக இருப்பார்கள், அவருடைய செயல்களிலே பணிவை பார்க்க முடியும் என்பதாக இதுக்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஷர்ஹுல் முஃமினி பித்தவாது என்பதாக. ஒரு மூமினுடைய உயர்வு எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால், ஒரு மூமினுக்கு உயர்வு எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால் பித்தவாது, எப்பொழுது ஒரு மூமினிடத்திலே பணிவு இருக்குமோ அப்பொழுதுதான் அவனுக்கு உயர்வு ஏற்படும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள். ஒரு முறை சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காண்டி. நபியை பார்த்து சொல்கின்றார்கள், நபியே, உங்களிடத்தில் ஒரு மலக்கு வர இருக்கின்றார். எப்படிப்பட்ட மலக்கு என்று சொன்னால், அவர் படைக்கப்பட்டதிலிருந்து இதுவரையிலும் அவர் பூமிக்கு வந்ததே கிடையாது. அவர் படைக்கப்பட்டதிலிருந்து இதுவரையிலும் அவர் பூமிக்கு வந்தது கிடையாது. இப்பொழுதுதான் முதலாவது முறையாக அவர் பூமிக்கே வருகின்றார். வந்து அவர் உங்களிடத்தில் சில கேள்விகளை கேட்பார். அதற்கான பதிலை நீங்கள் சொல்வதற்கு முன்னால் என்னை பாருங்கள் என்பதாக சொல்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவ்வாறே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த மலக்கை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன சில நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த மலக்கும் வருகின்றார். அந்த மலக்கு வந்து சொல்லுகின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகின்றார், அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு ஆப்ஷனை தந்திருக்கின்றார். அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு ஆப்ஷனை தந்திருக்கின்றார். ஒன்று, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அரசராகவும் இருக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருப்பதோடு அரசராக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் நபியாக இருப்பதோடு அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கக்கூடிய ஆப்ஷன். ஒன்று, தூதராக இருப்பதோடு அரசர், அல்லது தூதராக இறை தூதராக இருப்பதோடு அல்லாஹ்வுடைய அடிமை. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது உங்களுக்கு வேண்டும் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த மலக்கிடம் சொல்லுங்கள், நான் அப்தன் நபியா, நான் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் அல்லாஹ்வுடைய நபியாகவும் இருப்பதை தான் விரும்புகிறேன் என்பதாக நீங்கள் அந்த மலக்கிடம் சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எப்படி இருந்தது என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதர நண்பர்களே, நபியுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நுபுவத்திற்கு முன்னால் எந்த சிறப்பு அம்சம் உடையவர்களாக இருந்தார்களோ அதே சிறப்பு அம்சம் மக்காவில் அந்த 13 வருடத்திலும் இருந்தது. மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஒரு இறுக்கமான வாழ்க்கையா இருந்தது. பலகீனப்பட்டவர்களாக இருந்தார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் மதீனாவுடைய வாழ்க்கை அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அந்த வாழ்க்கையிலும் கூட இதற்கு முன்னால் ஆரம்ப காலத்தில் எந்த நற்பண்புகளுக்கு சொந்தமானவர்களாக இருந்தார்களோ அதே பண்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன் இறுதி காலம் வரையில் இருந்தது. எதுவரையிலும் தன் குடும்பத்தார்களும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆட்டிலிருந்து பாலை தானே கறப்பார்கள். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை அவர்கள் கொஞ்சம் ஒத்தாசை செய்வார்கள். மாவு பிசையணும் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல மாவு பிசைந்து கொடுத்திருக்காங்க. தன் கடைசி காலம் வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு உபகாரம் செய்யக்கூடியதாக இருந்திருக்கின்றார்கள். தன்னுடைய ஆடையை தானே தைக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு நபி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நபி அப்படி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பணியினுடைய உச்ச கட்டத்தை நீங்கள் ஒரு மனிதனிடத்திலே பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பார்க்க முடியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய காலத்திலே சில அனாதை பிள்ளைகளுக்கு அவர்கள் பால் கறந்து கொண்டு போய் கொடுப்பாங்க. சில அனாதை பிள்ளைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பால் கறந்து கொடுப்பாங்க. நபியுடைய காலம் முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்திகால் ஆகி விடுகின்றார்கள். இன்திகாலான மாத்திரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் முதலாவது ஹலீஃபாவாக வருகின்றார். அப்படி முதலாவது ஹலீஃபாவாக வந்த சமயத்திலே அந்த அனாதை பிள்ளைகள் எல்லாம் தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கிட்டாங்க. நேற்று வரையிலும் அபூபக்கர் சாதா மனிதராக இருந்தார், அதனால நமக்கு என்ன பண்ணார், பால் கறந்து வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனா இப்பொழுது அவர் ஜனாதிபதி, ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்று அவர்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு வாசல்ல பாலை கறந்து வந்து அபூபக்கர் வந்து நிற்கிறாங்க. நான் உங்களுக்கு பாலை கறந்து வந்து கொடுத்திருக்கேன் என்பதா. அன்பிற்கினிய சகோதர நண்பர்களே, நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்திருக்கிறது. ஆனா நாம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொன்னா, வெளியில வீட்டுல புலியாகவும் வெளியில எலியாகவும் இருக்கும். வெளியில பார்க்கிறோம்னு சொன்னா என்னை போன்ற நல்ல மனிதர், சீதேவித்தனமான மனிதர் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப சீதேவித்தனமாக வெளியில நடந்து கொள்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா என்னை விட கரடு முரடான மனிதர் யாருமே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் ரொம்ப கஷ்டம், நம்ம ஒரு கட்டன் ரைட்டாக நடக்கக்கூடிய மனிதராக நம்ம இருக்கோம். நம்ம உடுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸை கூட, குடித்த துணியை கூட நம்ம அலசுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். வீட்டுல அலசி போட்டியா, சாப்பாடு எடுத்து வைக்கணும்னா கூட மனைவி தான் எடுத்து வைக்கணும், தண்ணி எடுத்து வைக்கணும், குழம்பு எடுத்து வைக்கணும். சாப்பிட்டு முடித்தோம் என்று சொன்னால் நாம் சாப்பிட்ட தட்டை கூட நாம் கொண்டு போய் வைப்பதற்கு தயாரில்லை. ஏ தட்டை எடு, ஏ தண்ணி எடு, ஏ தண்ணி கொண்டு வந்தையா அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவர்களை அரட்டக்கூடியதாகத்தான் இருந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹலீஃபா நமக்கெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அப்பாசியாக்கள் ஆட்சி காலத்தில் வந்த ஒரு ஹலீஃபா மிகச்சிறந்த ஒரு மனிதராக இருந்தார். எனவே தான் அவர் இரண்டாவது உமர் என்றும் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள், அரசராக இருக்கின்றார்கள். ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அவர்கள் தன்னுடைய நண்பரோடு பேசிக் கொண்டிருக்காங்க. அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதுதான் அருக்க லைட் மாதிரி லைட்டு தான், எண்ணெய் ஊற்றி என்னது விளக்கு எரிவதுதான் அங்கே யதார்த்தமாக இருக்கும். அப்படி எரிந்து கொண்டிருந்த விளக்கு திடீர்னு அணைந்து விட்டது. விளக்கு அணைந்த உடனேயே உமர் அவர்கள், இரண்டாவது ஹலீஃபா என்று சொல்லப்படக்கூடிய உமர் அவர்கள் எழுந்து போய் அந்த லைட்டை, அந்த விளக்கை பத்த வைக்கிறாங்க. பத்த வைத்து வந்த மாத்திரத்தில் அவர் நண்பர் சொல்லுகின்றார், ஏன்பா நீ தான் பத்த வைக்கணுமா? ஜனாதிபதியாக இருக்க நீ சொன்னா நான் பத்த வைப்பேன், அல்லது கை தட்டுன அப்படின்னு சொன்னா, கூப்பிட்டேன் என்று சொன்னால் உன்னை வேலையாட்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க வந்து பத்த வைப்பாங்களப்பா, நீ தான் பத்த வைக்கணுமா என்று கேட்கும் பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நான் எந்திரிச்சு போய் பத்த வைக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு, எதுவும் குறைந்து விட்டதா? நான் பத்த வைப்பதற்கு முன்னாலும் இதே உமர் தான், நான் விளக்கை பத்த வைத்த பிறகும் அதே உமர் தான். உமர்ல என்ன ஏற்றம் இறங்கிவிட்டது, பத்த வைத்தனால என்ன இறக்கம் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதர நண்பர்களே, நம்மிடத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய செயலிலே எல்லா மனிதர்களும், நம்ம வேலை பார்க்கக்கூடிய கூலியர்களிடம் இருந்தாலும் சரி, நமக்கு கீழே இருக்கக்கூடிய மனைவி மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம மொஹல்லாவில் இருக்கக்கூடிய நம்ம வீடு தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் என்னை பற்றி எப்படி தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அவராப்பா ரொம்ப பணிவான மனிதர் என்கின்ற நற்பண்புக்கு சொந்தமானவராக இருக்க வேண்டும். அதை தான் அல்லாஹ் இங்கு சுட்டி காட்டுகின்றான். இபாது ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், எல்லா நிலையிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நபரிடத்திலும் அவர்கள் பணிவுடையவர்களாக இருப்பார்கள். எனவே அன்பிற்கினிய சகோதர நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் பணிவை மேற்கொள்ளக்கூடிய நற்பண்புக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதற்கண் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.